இந்தியா பதினோராவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு உலக பொருளாதாரத்தில் வந்துவிட்டது. நரேந்திர modi இந்தியாவை உலக அளவில் மூன்றாவது இடத்திற்கு கொண்டு வந்து விட்டார். நரேந்திர modi க்கு உதவிகரமாக இருந்தது நரேந்திர modi யினுடைய அணுகுமுறை. இரண்டு லட்சம் கோடி அல்ல, மூன்று லட்சம் கோடி அல்ல, இருபது லட்சம் கோடியை சாப்பிட்டு விட்ட ஏப்பம் விட்ட திமிங்கிலம் தான் காங்கிரஸ். இந்தியாவில கன்சம்ஷன் ரேட் நிறைய ஆயிடுச்சுங்க. எல்லாத்த தவிர டாப் ஆஃப் the things ஒரு ரகசியத்தை சொல்ல வேண்டும் என்றால் நரேந்திர modi க்கு ஆண்டவன் அருள் அதிகமாக இருக்கிறது. எப்படி என்று தாங்கள் கேட்கலாம். மத்திய பிரதேசம் கைலாஷ் ஜோஷி, மதன்லால் குரானா, எம் எல் சோந்தி, இந்த மாதிரிலாம் நானாஜி தேஷ்முக், ஆஹா அவங்க பொண்ணா பயிற்சி பெற்றவர் நரேந்திர modi. நரேந்திர modi மூன்றாவது முறையாக வந்ததற்கு காரணம் இளைஞர்கள், விஜய் போன்ற சின்னசாமி போன்ற இளைஞர்களுடைய digitalisation reach in deepest places in Tamil Nadu, அதுதாங்க நரேந்திர modi க்கு வெற்றி. நரேந்திர modi ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக பேசி தொலைக்காட்சியில் பேசினாரே, ஐந்து முக்கியமானவர்களுக்கு நன்றி சொன்னார். உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துறேன், எனக்கு என்னன்னா பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளை துவம்சம் பண்ணணும். நரேந்திர modi முதலில் நினைத்தது என்ன என்று கேட்டால்,
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம். பேட்டி ஆரம்பிப்பதற்கு முன்னதாக தங்களுக்கு பல பாராட்டுகள் என்னும் மூலமாக, காரணம் என்ன என்று கேட்டால், சென்ற வீடியோ மிகவும் ஹிலேரியஸ், மிக நகைச்சுவையாக இருந்தது. பொதுமக்களிடம் அதற்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. ராஜகோபாலன் என்ற முதியவருடன் இளைஞரான இருக்கக்கூடிய விஜய் பேசுவதை விட மோனோலாக் தனியாக பேசுவது சிறப்பாக காணப்படுகிறது. யூடியூபில் ஒரு புரட்சியை கொண்டு வந்தீர்கள். தங்களுடைய ஒரு நூதனமான அந்த செயல் கிண்டலாக கேலியாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக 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 துல்லியமாக அழகாக ஓட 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 விட்டீர்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக திமுகவிற்கு ஒரு ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வாக்குகள் எதிராக கிடைக்கும் என்று நினைக்கிறேன். வாழ்க Narathar Media, வாழ்க விஜய் சின்னசாமி.
ரொம்ப சந்தோஷம் ஜி. எல்லாம் உங்களை மாதிரி இருக்கிறவர்கள் உங்களோட ஆசீர்வாதங்கள் தான் ஜி. மிக்க மகிழ்ச்சி ஜி. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பதினோரு ஆண்டுகால ஆட்சியை, பிரதமரான ஆட்சியை தற்போது நிறைவு செய்து பன்னெண்டாவது ஆட்சியை ஆட்சியில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். தொடர்ந்து மூன்று முறை பாரத பிரதமர். இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? அவரோட ஆட்சி காலத்துல இந்தியாவோட வளர்ச்சி எப்படி இருக்கு?
அது நேற்று மிக சிறப்பாக தெரிந்துவிட்டது. நரேந்திர modi யுடைய பத்தாண்டு கால ஆட்சியில் பிரதமராக இந்தியா பதினோராவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு உலக பொருளாதாரத்தில் வந்துவிட்டது. பொருளாதார மேதையாக இருந்த ப சிதம்பரம், மன்மோகன் சிங்களை எல்லாம் தவிர்த்து பொடியாக்கி நரேந்திர modi இந்தியாவை உலக அளவில் மூன்றாவது இடத்திற்கு கொண்டு வந்து விட்டார். ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகளை விட தூரிதமாக. அதற்கு காரணம் நரேந்திர modi க்கு பக்க பலமாக இருந்தது நூத்தி நாற்பது கோடி மக்கள்கள் என்றாலும் நரேந்திர modi க்கு உதவிகரமாக இருந்தது நரேந்திர modi யினுடைய அணுகுமுறை.
காங்கிரஸ் என்ற கட்சி இந்தியாவை இரண்டு லட்சம் கோடி அல்ல, மூன்று லட்சம் கோடி அல்ல, இருபது லட்சம் கோடியை சாப்பிட்டு விட்ட ஏப்பம் விட்ட திமிங்கிலம் தான் காங்கிரஸ். அதை தும்சம் செய்தார், அதை சூறையாடினார் நரேந்திர மோடி. காங்கிரஸ் படுத்து விட்டதனால் தான் இந்தியா மிக மிக ஒரு குளிர் காற்று வருகிறது, ஒரு காங்கிரஸ் மறைந்து விட்டது என்ற பின்னணியில் தான் நரேந்திர மோடி பண்ணார். அதை தவிரங்க சின்ன சின்ன விஷயத்திலெல்லாம் நரேந்திர மோடி உன்னிப்பாக கவனித்து வருகிறார். சிலது நல்லது நடந்திருக்கிறது, சிலது கெடுதல் நடக்கவில்லை என்றாலும் என்று சொல்லக்கூடிய சுயமரியாதையாக தாங்களுக்கு தானே செய்யக்கூடிய பிரம்மோஸ் என்பது சமீப காலத்தில் ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றிகரமாக இருந்தது. அது பெங்களூரில் அப்துல் கலாம் ஆரம்பித்து வைத்தது. பிரகலாத் ராவ் என்பவர் தான் அதற்கு டைரக்டரா இருந்தார். அவர் தமிழ் பேசுபவர், ஆந்திரக்காரராக இருந்தார். அது மாதிரியாக ஒரு இந்தியாவிலேயே முயற்சி செய்ய வேண்டும், make in India, made in India என்பதை தவிர பாருங்க, இந்தியாவில கன்சம்ஷன் ரேட் நிறைய ஆயிடுச்சுங்க. எல்லாம் வாங்குறாங்க, டூரிசம் நிறைய ஆயிடுச்சு, பொருட்கள் அதிகமாக விற்பனையாகின்றன. எல்லாத்த தவிர டாப் ஆஃப் the things ஒரு ரகசியத்தை சொல்ல வேண்டும் என்றால் நரேந்திர மோடிக்கு ஆண்டவன் அருள் அதிகமாக இருக்கிறது. எப்படி என்று தாங்கள் கேட்கலாம். இதுவரைக்கும் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி காலத்தில் காரணம் அவர் செய்த தவ புதல்வர் அம்மையாருக்கு, அவருடைய அம்மையாருக்கு நூறு வயது அம்மையாருக்கு ஒரு பிரேயர் பண்ணது. அதையும் தவிர குஜராத்தில் அம்பை என்று இருக்கக்கூடிய ஒரு காளி அம்மையாவை உபாசனை செய்தது. ஆண்டவன் அருள், பக்திகள், இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்றெல்லாம் இருக்க தவிரங்க, வருண பகவான் நரேந்திர மோடிக்கு மழையை கொடுத்து வருகிறார் பதினோரு வருடங்களாக. மழையை வச்சுதாங்க உங்க பொருளாதாரம். நரேந்திர மோடியினுடைய அரசாங்கத்துடைய பட்ஜெட் பதினோரு பட்ஜெட் இருந்தா கூட விஜய், நிர்மலா சீதாராமன் கடந்த ஏழு எட்டு பட்ஜெட் தொடர்ந்து பண்ணாங்களா கூட, நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு அதிர்ஷ்டம், அது நரேந்திர மோடி அதிர்ஷ்டம் சேர்ந்து தான் மழை வருதுங்க. இந்திர பகவான், வருண பகவான்ல நல்ல மழை கொட்டி தள்ளிக்குதுங்க. பாம்பே, சென்னை, கல்கட்டா, மதராஸ், எங்க இடத்த மழை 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 மழை. இது ஒரு சுபீட்சத்திற்கு வழி காண்பிக்கிறது. அதுதாங்க ஒரு இந்தியா பொருளாதாரத்தில் முன்னேற்றுவதற்கு மழை முக்கிய காரணம். அடுத்ததாக அண்டை மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய அண்டை தேசங்கள், குறிப்பாக பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இந்தியா எப்படி ஒரு சிம்ம சொப்பனமாக இருப்பதை காண்பித்தார். காரணம், நரேந்திர மோடியுடைய வாழ்க்கையை அறுபது வருட வாழ்க்கை இருபது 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 என்று மூன்றாக பிரித்தால், இருபது வருடம் ஆர் எஸ் எஸ் பின்னணி, இருபது வருடம் முதலமைச்சர், பிரதமர் அமைச்சர், இருபத்தஞ்சு ஆயிடுச்சுங்க. அதை தவிர இருபது வருஷம் அவர் Kushabhau Thackeray, L K Advani, Atal Bihari Vajpayee, even M Venkaiah Naidu, Bangaru Lakshman, அதெல்லாம் பாருங்க. மாதா நம்ம ஜோதிராதித்ய சிந்தியாவுடைய பாட்டி ஒரு ஜோதிராதித்ய சிந்தியாவினுடைய ஒரு ஒரு குடும்பம், வசுந்தரா சிந்தியா, மத்திய பிரதேசத்தில் பார்த்தா கைலாஷ் ஜோஷி, மதன்லால் குரானா, எம் எல் சோந்தி, இந்த மாதிரிலாம் நானாஜி தேஷ்முக், ஆஹா அவங்க பொண்ணா பயிற்சி பெற்றவர் நரேந்திர modi. இந்த மூணு சேர்ந்து தாங்க அவருக்கு ஒரு மிளிர்மையை பிரகாசத்தை கொடுக்கிறது என்று சொல்லி அடுத்த கேள்விக்கு போகலாம். நம்ம நிறைய பாராட்டக்கூடாது நரேந்திர modi யை. காரணம் என்ன கேட்டா, திராவிட முன்னேற்ற கழக ஊடகங்கள் நம்மளை கட் பண்றாங்க, எனக்கு தெரியுது. காங்கிரஸ்காரங்க கட் பண்றாங்க. விஜய் சின்னசாமினா கட் பண்ணு ஒரு யூடியூப் கடு கம்ப்ளைண்ட் எழுது, அதெல்லாம் விட்டுருங்க. நெகட்டிவா நம்ம ஏன் பேசுவாங்க? நாடாளுமன்றத்தில் நரேந்திர modi மூன்றாவது முறையாக வந்ததற்கு காரணம் இளைஞர்கள், விஜய் போன்ற சின்னசாமி போன்ற இளைஞர்களுடைய digitalisation reach in deepest places in Tamil Nadu, அதுதாங்க நரேந்திர modi க்கு வெற்றி.
modi அவர்களை பாராட்டக்கூடாதுன்னா எப்படி ஜி பாராட்டாம இருக்க முடியும்? அவர் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடத்திய இந்த பின்பாக உலக நாடுகள் மத்தியில இந்தியாவோட அந்த இமேஜே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்தியாவின் வரலாற்றிலேயே நடக்காத ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. இஸ்ரேல் வந்து இராணுவத்திற்கு தேவைப்படக்கூடிய ஆயுதங்களை முதல் முறையாக இந்தியாவிடம் இருந்து வாங்கியிருப்பதாக நம்ம செய்தியெல்லாம் பார்க்க முடிகிறது. என்ன ஜி நடந்துகிட்டு இருக்கு?
நரேந்திர modi யினுடைய பதினோரு ஆண்டு கால பிரச்சாரம் பதினோரு ஆண்டு காலமாக அவர் தயாரித்தது. அவருடைய பேச்சில் அவர் குறிப்பிட்டிருப்பதை பார்த்தால் அதிலிருந்தே விடை கிடைக்கும். விஜய் நரேந்திர modi ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக பேசி தொலைக்காட்சியில் பேசினாரே, ஐந்து மு முக்கியமானவர்களுக்கு நன்றி சொன்னார். இராணுவம், விஞ்ஞானிகள், digitalisation, intelligence agency, technology improvement சொன்னார். இப்ப பாருங்க, எந்த உலகத்தில் நடக்காதது இன்டர்நேஷனல் பார்டர் ஐபி என்று சொல்வார்கள், எல்ஓசி லைன் ஆஃப் கண்ட்ரோல், அதெல்லாம் தாண்டாமலே இங்கேருந்து அடிச்சாங்க டொக்குன்னு. எனக்கு தெரியும், அமர்பிரீத் சிங் என்று சொல்லக்கூடிய chief of army staff, sorry sorry air staff, அவர் தான் வாயு சேனாவிற்கு தலைவர். அவரிடம் நரேந்திர modi நாற்பத்தி ரெண்டு முறை பேசியிருக்கிறாங்க இந்த இருபத்தி ரெண்டு நாள்ல. அவரிடம் சொன்னது ஒன்னே ஒண்ணு, இன்டர்நேஷனல் பார்டர்ல இருந்து அந்த சியால்கோட் எவ்வளவு தூரம் இருக்குன்னு கேட்டார் ஒரு வாட்டி. அவர் அதெல்லாம் நான் பத்திரிகையில வந்து தான் நான் சொல்றேன். அவர் சொன்னாரு எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். உங்கள்கிட்ட ஸ்பீட் எவ்வளவு இருக்குங்க? அவர் சொல்லிட்டாரு, நீங்க ஏதாவது ஒரு ஆர்டர் கொடுங்க ஐயா, நான் செய்து காண்பிக்கிறேன் என்று. நரேந்திர modi சொன்னார். மூணு சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃபை கூப்பிட்டார். உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துறேன், எனக்கு என்னன்னா பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளை துவம்சம் பண்ணணும், அந்த ஏர்போர்ட் ஏர்கிராஃப்ட் எல்லாம் அடிக்கணும். எப்ப நம்ம இருபத்தாறு பேரை பார்த்துட்டு நரேந்திர modi கிட்ட கூப்பிட்டு சொல்லிடான்னாரு அந்த தீவிரவாதி. ஹிந்துவான்னு கேட்டா ஒரு பேண்ட் அவுத்துட்டு அவருடைய தனிப்பட்ட பிரைவேட் ஆர்கனை போய் பார்த்துட்டு நீ முஸ்லீம் இல்லை நீ ஹிந்துன்னு அவனை கொன்னுட்டு இருக்காங்க. அவ்வளோ தீவிரமாக இருந்துகிட்டு மதிச்சார் போட்டு கொடுத்தாரு. நரேந்திர மோடியினுடைய ஒரு வெற்றி இராணுவத்திற்கு சாரும். அமித்ஷா, ராஜ்நாத் சிங் போன்றவர்களுடைய, நம்ம டாக்டர் ஜெய்சங்கர் போன்றவருடைய ஆலோசனை, நரேந்திர மோடி ஒருவர் தான் இதை கோஆர்டினேட் செய்தார். அதனால அவருக்கு பாராட்டுதல்கள். விஜய் சின்னசாமி Narathar Media மூலமாக நரேந்திர மோடிக்கு ஒரு பெரிய நமஸ்காரம் என்ன என்று கேட்டால், அவர் தான் ஒருங்கிணைத்தார். சிங்கிள் ஹேண்டட் சிங்கிள் விண்டோ பண்ணத்தான்னா அவர் வெற்றிங்க, வேற ஒண்ணுமே இல்லைங்க.
இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மற்ற நாடுகளுக்கு விவரிப்பதற்கான அமைக்கப்பட்ட ஒரு குழுவில் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை கனிமொழியெல்லாம் அந்த குழுவில் வச்சிருப்பாங்க, தலைவர் ஆக்குவாங்கன்னு. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. என்ன ஜி நடந்துகிட்டு இருக்கு?
நரேந்திர மோடி முதலில் நினைத்தது என்ன என்று கேட்டால், பல எதிர்கட்சி தலைவர்கள் தங்களுக்கு பாராட்டுதல் தெரிவிக்கிறார்களே, இந்த விஷயத்தை அயல் நாடுகளுக்கு சென்று தங்களுக்கு தானே அங்க இருக்கக்கூடிய தமிழ் வாழ் மக்கள் இந்திய மக்களுக்கெல்லாம் உணர்த்துவதை தவிர, அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு சொல்லுவதை தவிர, இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஒற்றுமையாக இருப்பதை என்று உலகுக்கு காண்பிப்பதற்காகத்தான் இந்த தூதுக்குழு. அதில் சசி தரூரை சேர்த்தார். அதில் ஆனந்த் சர்மா என்று சொல்லக்கூடிய நரேந்திர மோடிக்கு மிக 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 விரோதியாக இருப்பவர், சோனியா காந்திக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சல்மான் குர்ஷீத் போன்றவர், ஓவைசி போன்றவர்களெல்லாம் சேர்த்தார். அவர்களிடம் தொலைபேசியில் அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார்கள். பாஜகவிற்கு ஜஸ்வந்த் சிங் பிரதமர் நரேந்திர அமித் வாஜ்பாய் இருந்த பொழுதே, ஜஸ்வந்த் சிங் ஃபாரின் மினிஸ்டரா இருந்த போதே ராஜ்யசபாவில் ஓப்பனாக குறிப்பிட்டார், டூ ஜி விஷயத்தில் கனிமொழியை கைது செய்வது தவறு. அதற்கே அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக செய்யறாங்க. ஜெயில போய் பார்த்துட்டு வந்தாரு ஜஸ்வந்த் சிங் கனிமொழியை திகார்ல. அவ்வளவு தூரம் செய்யக்கூடிய கனிமொழியை நரேந்திர மோடி தேர்ந்தெடுத்தார் என்றால், திமுகவில் முதலாக பிபின் ராவத் அவர்கள் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் ஊட்டியில் விமானத்தில் மறைந்து நடந்த போது விபத்தில் முதல் முறையாக அங்கு சென்று பார்த்தவர் மு க ஸ்டாலின். அதையும் தவிர கனிமொழி பாஜகவுடன் நெருக்கமாக இருக்கிறார். சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சூலே மூலமாக அமித்ஷாவிடம் நெருக்கமாக இருக்கிறார். அது நரேந்திர மோடிக்கு தெரியும். அதனால்தான் திமுகவில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் அவர்கள் இந்த சமயத்தில் உதவிக்கு வரக்கூடாது என்று சொல்லியும், திமுக ஒரு முக்கியமான கட்சியாக இருந்தாலும் அதனுடைய தலைவி கனிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தான் நரேந்திர மோடியை குறிப்பிட்டு செய்தார். அதுதாங்க அது டேர்னிங் பாயிண்ட். சசி தரூர் எடுக்கும்போது நரேந்திர மோடி வந்து உதயநிதி சாரி கனிமொழி எடுப்பது தவறு கிடையாது என்று தான் என்னுடைய கருத்து. விஜய்,
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
thank you.